தனியார் சேனலில் காமெடி ஷோக்களில் அறிமுகமாகி அதன் பிறகு பல சமூக சேவைகளில் ஈடுபட்டு இன்ஸ்டா பிரபலமாக திகழ்ந்தவர் நடிகரும் சமூக ஆர்வலருமான K P Y Bala. இந்நிலையில் K P Y Bala-வுக்கு பணம் எப்படி கிடைக்கிறது? பென்ஸ் காரில் பெயரில் பதிவாகியுள்ள நம்பர் பாலா தந்த ஆம்புலன்ஸ்களில் உள்ளது. இன்னும் ஆதாரங்களை எடுத்து காட்டவா என பிரபல தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு மிகப்பெரிய பகீர் தகவலை அளித்துள்ளார். தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி தந்துள்ள பாலாஜி பிரபு, காரைக்காலிலிருந்து சென்னைக்கு கிளம்பி வந்த சாதாரண நபர் பாலா. ஒரு கட்டத்தில் நிறைய உதவிகள் செய்ய துவங்கினார். ஆந்திராவில் ஹர்ஷா சாய் என்பவரை போலவே இங்கு உதவி செய்து வருகிறார். தான் செய்யும் உதவிகளை கேமராவில் ஷூட் செய்து அதை யூடியூப்களிலும் போட்டு வருகிறார்கள். இத்தனை உதவிகளுக்கு அவருக்கு எப்படி பணம் கிடைக்கிறது என்பதுதான் ஆரம்பத்திலிருந்தே பாலா மீது வைக்கப்படும் விமர்சனமாக உள்ளது. வெளி நிகழ்ச்சிகள், டிவிக்களில் ஷோக்களை நிறைய செய்தாலும் கூட அவைகளில் பதினைந்து இருபதாயிரம் ரூபாய் தான் கிடைக்கும். நகைக்கடை, துணிக்கடை திறப்பு விழாக்களில் பங்கேற்க முப்பதாயிரம் முதல் ஐம்பதாயிரம் ரூபாய் தந்தாலும் கூட இது போன்ற நிகழ்வுகள் தினமும் வராது. மாதம் ஒன்று வருவதே பெரிய விஷயம். மாதம் ஐந்து லட்சம் ரூபாய் சம்பாதிப்பதாக இருந்தாலும் கூட தன்னுடைய குடும்பம் சொந்த செலவு என்றிருக்கும். இது போக எப்படி பெரிய உதவிகளை செய்கிறார்? ஆம்புலன்ஸுக்கு மக்கள் பலரும் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நாடு தொலைக்காட்சியுடன்.